அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு கூடிய அக்ஷய திருதியை குபேர பூஜை செய்வதற்கு ஒரு அற்புதமான உகந்த நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாள் மட்டும் நாளைய தினம் செய்யலாமா, தொடர்ந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நாளைய தினம் கண்டிப்பாக கட்டாயமாக செய்யுங்க. தொடர்ந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் செய்வது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. வீட்டில் எப்பொழுதும் கடன் பிரச்சனை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நகைகள் எல்லாமே அடகு கடைக்கு போகுது, பணம் என்பது எங்களுக்கு எந்த வழியிலையும் வீட்டிற்கு வரமாட்டேங்குது, அப்படியே வந்தாலும் வீண் செலவுகள் அதிகமாகுது, மற்றவர்களினுடைய நலனுக்காக அவங்க கேட்டாங்களே அப்படின்றதுக்காக கைமாத்துக்காக பணத்தை கொடுத்தோம், அவங்க திரும்ப கொடுக்கல, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யும்போது அதனுடைய பலன்கள் என்பது அதிகமாக இருக்கும். அதனால் நாளைய தினம் ஆரம்பம் செய்து குறிப்பாக மாலை நேரத்தில் ஐந்தரை மணியில் இருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த பூஜையை தொடர்ந்து நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யணும். ஒரு மனை வச்சுக்கோங்க, நல்ல மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு ஒரு பச்சை துணியை வந்து அதில் விரிச்சுக்கோங்க, குபேரருடைய ஃபோட்டோவை வைங்க. இது எல்லாமே வடக்கு பார்த்து தான் இருக்கணும். குபேர தீபம் இருந்தால் ஏற்றுங்க, அல்லது சாதாரண தீபம் கூட ஏற்றலாம். இலுப்ப எண்ணெய் இருந்தால் கண்டிப்பாக இலுப்ப எண்ணெய் வாங்கி வச்சு நீங்கள் வந்து ஏற்றுங்க. பச்சை திரு இருந்தால் போட்டு அதையும் போட்டு நீங்கள் வந்து ஏற்றுங்க, அல்லது தாமரை திரு இருந்தால் அதையும் போட்டு ஏற்றலாம், அல்லது நெய்யும் போட்டு நாம் ஏற்றலாம். இலுப்ப எண்ணெய் ரொம்பவே சிறந்தது குபேர பூஜைக்கு. தொடர்ந்து நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு அஞ்சு ரூபாய் காயின் நூற்றி எட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல பவுலில் வந்து சத்தத்தை எழுப்புங்க. நம்முடைய சேனல்லையே குபேரருடைய போற்றிகள் இருக்குது. அழகாபுரி அரசனையை போற்றி, ஆனந்தம் தரும் அருளே போற்றி, இன்பவளம் அளிப்பாய் போற்றி, ஈடில்லா பெருந்தகையே போற்றி, உகந்தம் அளிக்கும் உண்மையே போற்றி இப்படின்னு அதை வந்து போட்டுட்டு நல்லா வந்து காசுகளை சத்தம் எழுப்புங்க. அந்த காசுகள் போடுகின்ற கிண்ணம் வந்து பித்தளை கிண்ணமாக இருப்பது அல்லது வந்து அதாவது சில்வர் இருப்பது அல்லது காப்பர் இருப்பது ரொம்பவே சிறந்தது. நல்ல சத்தம் எழுப்பி அந்த போற்றிகள் முடிந்த பிறகு தினம்தோறும் குபேரருக்கு அவல் வந்து நைவேத்தியமாக வைங்க. அவல் ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு கொஞ்சம் வெல்லமோ சர்க்கரையோ அதில் போட்டுட்டு நைவேத்தியமாக வைங்க. ஒரு புஷ்பத்தை வந்து குபேரருக்கு வைங்க. இது வந்து ஒரு நாள் பூஜை. இப்படியாக தினம்தோறும் நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யணும். இப்போ நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யும்போது அந்த மனையை வந்து நீங்கள் அசைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல் நாள் வச்சிங்க இல்லையா, அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து தொடர்ந்து நீங்கள் அப்படியே செய்து கொண்டு போகலாம். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் விநாயகர் பூஜை செய்வது தான் சிறப்பு முதல்ல. அதனால் விநாயகருடைய விக்கிரகம் வச்சு விநாயகருடைய பூஜையை வந்து செய்யுங்க. தினம்தோறும் விநாயகருக்கும் ஒரு மலர் வச்சு விநாயகருடைய ஸ்லோகங்களோ அஷ்டோத்திரங்களோ அல்லது காயத்ரியோ சொல்லி விநாயகரை வந்து வணங்கிட்டு அதற்கு பிறகு குபேரருக்கு தினம்தோறும் ஒரு சிகப்பு நிறத்தில் இருக்கின்ற மலரோ அல்லது வில்வ இலைகளோ வச்சு தினம்தோறும் இந்த போற்றிகளை படித்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து குபேர பூஜை செய்யும்போது உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்டது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளுக்கு இத்தனை நாள் முடிவு என்பது இல்லாமல் இருந்திருக்கும். இந்த பூஜை செய்வதின் மூலமாக கண்டிப்பாக அந்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு என்பது சீக்கிரமாக வரும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் இருந்தாலும் உங்களை தேடி வரும், அதில் சந்தேகம் கிடையாது. இந்த குபேர பூஜைக்கு உண்டான சிறப்பு அது ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, குபேர பகவான் வந்து நவநிதிகளுக்கு அதிபதியாக இருப்பதினால அவரை வந்து நாம் வணங்குவதினால அவர் வந்து ஈசான்ய பகுதி, அதாவது வடக்கு பகுதிக்கு அதிபதியாக அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவராக இருப்பதினால நமக்கு அந்த எட்டு திக்குகள் மற்றும் இரண்டு திக்குகள் இருக்குது. ஆகாயம் மற்றும் வந்து கீழே இருக்கின்ற பாதாள லோகம், அந்த பக்கங்களில் இருந்து வருகின்ற பிளாக்கேஜஸ், அதாவது கெட்ட சக்திகளை நீக்கி அவர் வந்து நமக்கு நன்மையை தருவார். அவர் வந்து இந்த காசுகளுக்கு அதிபதி அப்படின்றதுனால அவரை நாம் போற்றும் போது அவரிடத்தில் இருக்கின்ற காசுகளை நமக்கு தருவார் அப்படின்றது ஐதீகம். அதுதான் இந்த குபேர பூஜையினுடைய தாத்பரியமும் கூட. அதை ஆரம்பம் செய்வதற்கு ஒரு மகத்தான நாள் இருக்குது அப்படின்னா அது நாளைய தினம். அதனால் குபேர பூஜை என்றைய தினம் துவங்கலாம் அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்பவர்களுக்கு நாளைய தினம் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நாளைய தினம் கண்டிப்பாக செய்யுங்க. பெண்கள் செய்யும்போது அவர்களுக்கு வருகின்ற இடையூறுகள் என்பது இயற்கை. அதனால் நான்கு நாட்கள் விட்டுட்டு அஞ்சாவது நாளிலிருந்து தொடர்ந்து செய்யுங்க. இதன் மூலமாக குபேரருடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.